ரொம்ப கஷ்டம் இந்த இடத்துல.
பைபாஸ் ஓரமாவே இருக்குது இந்த ரோடு.
எப்படி ஓடும் இந்த அமைப்பு காண்டிய பாத்தியில ஒவ்வொரு கிலோமீட்டர் ஒவ்வொரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு காடு எடுத்துக்கிறது. ரெண்டுமே மேடு.
பைபாஸ் ஓரமாவே வருது பாருங்க. பைபாஸ் ஓரத்தில் ஒரு பெரிய பைப் இருக்குது ஓரமாக.
பாருங்க சார், குழந்தைங்களை வச்சிருக்கேன், அப்படியே நிற்கிது பாரு சார். தண்ணி போக மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது.
அப்படியே ஈவினிங் ஸ்மெல்லே.
இப்போ எடுத்து நம்ம என்ன எங்கே போகிறோம்? அப்படி கரையில்
கரையில போட்டுனா கூட உடனே எடுக்கிற மாதிரி தான் எடுத்து போட்டுடலாம் சார். ஆனால்
அந்த சைட்லாம் பாருங்க சார், ரொம்ப மேலேயே கொஞ்சம் ஒரு ஹவர் மழை பெஞ்சுதுன்னா அந்த தண்ணி அப்படியே உள்ள
எந்த ஒரு கட்சிக்காரங்க இது வரைக்கும் இது உள்ள வந்ததே கிடையாது. நாங்கள் இந்த தெரு இருக்கா இல்லையான்னு கூட யாருக்குமே தெரியவே தெரியாது. ஆனால் எலெக்ஷன் டைம்ல மட்டும் இந்த தெரு இருக்குன்னு தெரியும், இந்த தெருவில் ஜனம் இருக்கான்னு மட்டும் தெரியும். இது வரைக்கும் சாப்பிட்டாங்களா இருக்காங்களா நிவாரண
இது வரைக்கும் ஒரு தலைவர் கூட வந்து பார்த்து கிடையாது.
இந்த பஸ் ஸ்டாண்டு ஸ்டாலின் நகர் பஸ் ஸ்டாண்ட்
ஊடே முழுது சார், அப்படியே முழுது வந்து என்னன்னு கூட இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
தண்ணி வரலன்னு சொல்றாங்க. நாங்க இங்க இருந்து ஒரு பெட்ஷீட் தலைவனை கூட பெட்ஷீட் பாய்க்கு ரொம்ப 4 நாளா கஷ்டப்பட்டோம். ஈரத்திலேயே குழந்தைங்களை வச்சுன்னு கஷ்டப்பட்டோம். இங்க இருந்து நாங்க அந்த சைடு போனா நீங்க ஏன் இங்க வரீங்க, உங்களுக்கு மழை தண்ணி தான் வந்துச்சு, வெள்ளம் வரலையா? வீடு இடுப்பு அளவு தண்ணி போச்சு சார். இந்த வீட்டுக்கு மேல இதுதான் எங்க வீடு, இதுக்கு மேல தண்ணி போச்சு. இன்னும் நாங்க சுவிட்சு கூட எதுவுமே யூஸ் பண்ணல. விளக்கு தான் மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுன்னு வீட்டுல உட்காந்துருக்கோம். எந்த ஒரு இதுவுமே எல்லா பொருளையும் ரோட்ல கொண்டாந்து போட்டு மெழுகு வச்சுன்னு குழந்தைய வச்சுன்னு உட்காந்துருக்கோம். நாங்கள் வேற எங்கன்னா போனோம்னா நீங்களா எதுக்கு இங்கே வரீங்க, உங்களுக்கு என்ன தண்ணி வந்துச்சு அப்படின்னு அந்த ஸ்ட்ரீட்ல இருந்து கேட்குறாங்க. அப்போனா தலைவர் இல்லை ஒரு கவுன்சிலர் இருந்துச்சுன்னா இங்கே பாதிக்கப்பட்டாங்க அவங்களாச்சும் சொல்ல, இல்லை அவங்களாச்சும் ஸ்டெப் எடுக்கணும். யாருமே இது வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே எடுத்தது கிடையாது. அவங்க இருக்காங்களா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரியாது இது வரைக்கும். ரொம்ப கன்றாவியா கிடக்குது.
மண்டல வண்டி வேணும்.
அள்ளி வச்சு இல்லைன்னா அவங்களால.
நேற்று ஒரு வண்டி வந்துச்சு, சண்டே டைம் வந்துச்சு. அங்கிருந்து மட்டும் கொஞ்சம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து
படுத்து தூங்கிட்டு போயிட்டாங்க. படுத்து நல்லா 2
எவ்வளோ நாங்க சொல்லி பார்த்தோம், கேட்கவே இல்லை. எவ்வளோ சொல்றோம், என்னங்க இப்படி இருக்கு நாருதுங்கன்னு சொல்லிட்டு யாருமே ஸ்டெப்பே எடுக்க மாட்டேன்றாங்க.
தூங்கி அந்த சந்தில படுத்து எல்லாமே தூங்கிட்டு போயிட்டாங்க.
எங்களால போகவே முடியல. அந்த சைடு ஒரே ஸ்மெல், பயங்கர ஸ்மெல் வருது. குழந்தைகளை தூக்கி எங்களை கடைக்கு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த வழி தான் நாங்கள் போனோம். எங்களால் போக முடியல, அந்த கோவில் கூட போக முடியல. அந்த அளவுக்கு பாதிப்பா இருக்கு. வீட்டு சைடும் சரி,
மழை வந்தா பாத்ரூம் தண்ணி எல்லாம் உள்ள
ஒரு சின்ன ஒரு 5 நிமிஷம் மழை பெஞ்சா இப்ப நாங்க எங்க போறதுன்னு தெரியல. எங்களுக்கு காவா ரெடி பண்ணி கொடுக்கணும் சார். மெயினா
தண்ணி போற மாதிரி வழி, தண்ணி
இந்த காவா வந்து ஆழப்படுத்தணும்.
தண்ணி போறதுக்கு சரியான வழி இருக்கு.
காவா ஆழப்படுத்தி காவா தண்ணி போற வழிக்கு
தண்ணியே போக மாட்டேங்குது. இப்படியே தான் சார் வெயில் நாள்ல.
அப்புறம் தான் அந்த வெள்ளமே வருது.
நிறைய பொருள் பாதிப்பு சார். எதுவுமே இது இல்லை அது இல்லை இப்படி அப்படின்றாங்க. யாருமே வந்து எட்டி பார்த்தது இல்லை.
மத்த நேரம் இது வரைக்கும்
கவுன்சிலர் எங்க தான் உக்காந்துக்கிறாங்கன்னு தெரியல.
இது வரையும் வந்து அவர் ஒன்றும் ஒரு வார்த்தை என்னன்னு கூட கேட்டது.
யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
யாருமே இந்த தெருவில் ஓட்டு கேட்கவும் வர முடியாது.
கன்னிமா கோயில் தெரு தாங்க.
அந்த அளவுக்கு
அங்கே மைண்ட்ல கொடுத்துட்டு போயிடுறாங்க. எவ்வளவு பொருள் நம்மளுக்கு.
மேட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வாங்கி போயிட்டே போயிடுறாங்க. பள்ளத்தில் இருக்கிறவங்க அப்படியே. ஆனால் இந்த வாட்டி ஓட்டு யாரும்
நாங்க எதுவுமே போட்ட மளிகை சாமான்
யாருமே போட மாட்டாங்க.
தண்ணியில மேல யாரும் என்ன ஏதுன்னு கூட வந்து ரெண்டு நாள் அந்த பக்கம் மாடியில ரெண்டு நாள் யாருமே என்ன இது குழந்தைங்க தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம இருக்குங்க தெரியுமா?
கொண்டு வந்து ரோட்ல
மெயினாக கன்னிமா கோயில் தான் பார்க்குறாங்க. பாரதி நகர் போயிடுறாங்க, காமாட்சி நகர் போயிடுறாங்க. இங்க மறந்துடுறாங்க.
யாருமே எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க. என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டேன்றாங்க.
மறந்துடுறாங்க. இங்கெல்லாம் ஓட்டு கிடையாது.
50 பேர் 60 பேர் தங்கியிருந்தோம். அதே அன்னைக்கு அந்த வீடு இல்லைன்னா நாங்க எங்க போயிருப்போம்? அவ்வளவு பேர் எல்லா இடத்துலயுமே தண்ணி.
நைட்டு 1 மணிக்கு வந்து குழந்தை வயசானவங்க
அந்த நேரத்துல நாங்க எங்க ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல.
எங்க ஓட முடியாது. அது மாதிரி சூழ்நிலை ஆகி போச்சு.
யாருமே இங்க இருக்கப்பட்ட குடும்பமே கிடையாது.
எல்லாமே போயிடுச்சு. என்ன இருக்கு நம்மளுக்கு? பழைய துணி எடுத்தாந்து கொடுத்துட்டு போனாங்க. அதான் நம்மளுக்கு ஆதரவு. வேற எதுவுமே ஆதரவு கிடையாது. மொத்தமா அடிச்சுன்னு போயிட்டு.
அதுக்கே இவ்வளவு இடுப்புல தண்ணி இது இறங்கி வர சொல்லி
வியாழக்கிழமை இடுப்பளவு தண்ணி நாங்க அப்புறம் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம மேல இருக்க முடியாதுன்ட்டு நாங்க போயிட்டோம்.
தண்ணி இருக்கிறதுனால யாரும் வந்து எட்டி பார்க்க மாட்டாங்களாம். தண்ணி வந்து பின்ன பேர் வந்து பார்ப்பாங்களாம்.
எங்க பார்த்தாங்க? யாரும் வந்தாங்க? அது கூட வரலையே.
அதுவும் வந்து பார்க்கல. அது கூட வரல சுரேஷ்.
வரலையே.
யாருமே இந்த ஸ்ட்ரீட்ல வந்தே பார்த்ததே கிடையாது.
பாருங்க, இப்ப கூட தண்ணி வந்து எத்தனை நாள் ஆச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
நீங்களே பாத்துங்க, எல்லா ஏரியா நீங்களே பாருங்க. அந்த தெருவில் இன்னும் கூட தண்ணி இருக்கு, அப்படியே இருக்கு சார். மோட்டர் வச்சு அடிச்சாங்க, அப்பவும் தண்ணி வந்து தான் சார் இருக்கு. இன்னும் தண்ணி இருக்கு. பாலை இது உடஞ்சி போச்சு. குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்குது. இந்த கம்பி கொத்தனால ஹாஸ்பிட்டல்
இந்த கம்பி இல்லை.
இந்த பாருங்க, அந்த சிலா தூக்கி இங்கே போட்டாங்க, உடச்சி போட்டோம். உள்ள பாருங்க, இங்கே நின்று பாருங்க, தண்ணி உள்ள அது உள்ள ஒரு
வந்து பாருங்க. வாங்க வாங்க வாங்க.
உள்ள ஒரு 20 குடும்பம் இருக்கு.
ஆயா கொஞ்சம் தள்ளிக்காயா.
அன்னைக்கு அவங்க ஒரு நாள் வந்து மோட்டர் போட்டு அடிச்சாங்க, அடிச்சு பள்ளம் போட்டாங்க. அப்போ தண்ணி நிற்குதான் சார் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க வர இல்லை யாருமே. கவுன்சிலர் தான் வந்தார்.
போதும், அதுக்கு மேலே வேண்டாம், தண்ணி ரொம்ப பழைய தண்ணி.
பாவமாக நிற்கிது. அது இதுக்குள்ள வீடு
உள்ள ஒரு உள்ள ரோடு இருக்கு சார். இதே ரோடு தான் அங்கே உள்ள வரைக்கும் போகணும்.
சரி போங்க போங்க.
அது பார்த்துக்கலாம்ண்ணா.
நாலு வந்தாங்க கவுன்சிலரு, தண்ணி எடுத்துட்டு போனாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் எட்டி பார்க்கவே இல்லை சார்.
இதே தான் சார் இருக்கிறோம் நாங்கள் சாக்காடுல.
போதும் பரவாயில்ல சார். அன்றைக்கி வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போனாங்க, நீ தண்ணி அப்படியே தான் விட்டு போனாங்க சார். இவ்வளோ தண்ணி
வெயில்ல தான் இந்த தண்ணி இப்போ காயுது.
தண்ணி ஓடுறதுக்கு வழியே
இல்லை சார். எங்களுக்கு அந்த பக்கம் வீடு சார், வீடு சுற்றி தண்ணி நிற்கிது. நாங்கள் வாடகைக்கு இங்கே எடுத்துன்னு இருக்கிறோம் சார் ஒரு மாசமா.
பின்னாடி வீடு இருக்கு, பின்னால வீடு இருக்கு.
இருக்காங்க இருக்காங்க.
சந்தில போங்க, அதை கொஞ்சம் எடுத்துட்டு போங்க.
சொல்லுங்க, ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க.
இந்த இடம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தாலே ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். அதுதான் ரொம்ப நான் மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
எவ்வளோ நடிகர் இருக்கிறாங்க, வந்து பார்க்கல. நீங்க என்ன வந்து பாக்குறீங்களா? அதே ரொம்ப thanks.
நடிகர் தான்.
பூசாரி நம்ம இல்ல, பூசாரி தான், அவருக்கு தெரியல அவருக்கு.
அப்படியே தான் கிடக்குது. வரவங்கிட்டலாம் சொன்னா வரமா செய்யறமா செய்யறமான்றாங்களே கண்டி ஒருத்தரும் வர மாட்டேன்றாங்க.
இந்த காவா ஓடுமாம்மா?
இப்படிதான் போகும்.
போவோம். இதை எடுத்து அதில் ஊற்றிட்டா போதும்.
அடைச்சிருக்கிறதுல கொஞ்சம் இது பண்ணிட்டு நம்ம அதை அள்ளி ஊற்றி ப்ளீச்சிங்.
சரி.
போன வாரம் வந்து வந்து நான் சாப்பாடு கொடுப்பான்ட்டு அங்கே 22 பேர் குழந்தை கூட்டா அந்த புடிக்காத அங்கே இந்த தண்ணியில மழை தண்ணி.
கரிகாலன் நகர், கரிகாலன் நகர் பைபாஸ் ஓரம்.
எல்லாம் வெளியில இல்லை இல்லை, எல்லாம் இட்டு வந்தாங்க, வெளியே இருந்து தான் இட்டு வந்தாங்க.
இல்லை அதான் இங்கே இருக்கணும்ல.
சார், இப்போ இன்னைக்கு தான் நாங்கள் பண்ணுறோம். நேற்று ஃபுல்லாக ஆள் வச்சு ஒரு 50 பேர் வந்து ஒர்க் பண்ணாங்க எல்லாரும்.
இப்போ எங்கே எங்கள் வண்டி தம்பி அவங்களோட தொடர்பு கொண்டு கொஞ்சம் போங்க. நம்ம பிள்ளைங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பாங்க. இதெல்லாம் வாரி கொட்ட சொல்கிறோம். கொட்டி
சரி.
ஆமாம்,
ஆமாம்,
தெரியுமா?
தெரியும்
தெரியும்.
வண்டியை மட்டும் இது பண்ணிக்க, நீ அள்ளி ரொம்ப இது பண்ணா நாங்கள் நம்மகிட்ட பொருள்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி கழிவு வந்து வாரி தருவாங்க.
சரி
வாரி கொடுப்போம். நீங்கள் எடுத்து போய் கடத்தி கொண்டு கொடுத்துட்டீங்க. தயவு செய்து செஞ்சிரு.
சரி சரி.
நன்றி. பண்ணு.
இது வரையில மூழ்கிடுச்சு சார் எங்களுக்கு தான் வீடு ஃபுல்லாக. குப்பையும் பாருங்க எப்படி இருக்கிறாங்க. ரொம்ப சிரமத்தில் இருக்கோம்.
யாரும் இங்க வந்து சரியான முறையில்
செய்யலை. வெளியிலேருந்து வந்தவங்க
வெளியே வந்து செய்யற உதவி செய்யறவங்க கூட அவங்க
என்ன பண்ணாங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க வீடெல்லாம். எங்கள் வாசல்
பண்ண இல்லைனாலும் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கும்.
எங்கள் ஜுரமெல்லாம்
அதுவும் அள்ள மாட்டேங்கிறாங்க.
குளுக்கோஸெல்லாம் போய் ஏற்றிட்டு வர்றோம்.
எல்லாருக்கும் ஒரே ஃபீவர் தான்.
ஃபீவர் தான்.
குப்பை அள்ளினாக்கா அந்த குப்பை அள்ளுறதுக்கு கூட காசு கேட்குறாங்க. 10 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்க.
செஞ்சும் கூட இன்னும் ஒன்றும் இது பண்ண மாட்டேன்.
எதுவும் வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கல சார்.
யாருமே
வந்து எங்களுக்கு யாரும் யாரும் வந்து என்ன ஆச்சு, இதை என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்கன்னு இது வரையிலும் யாரும் வந்து எங்களுக்கு கேட்கல.
இது வரைக்கும் யாரும் வந்து
எங்களுக்கு இந்த காவா பாருங்க, இந்த காவா போட்டதுலேருந்து தான் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாகவே எங்கள் வீடெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக காவா தண்ணி தான் சார் எங்களுக்கு மொத்தமே. வந்து இது வரையும் வார்டு கவுன்சிலரும் சரி தலைவருங்களும் சரி எங்களுக்கு எந்த ஸ்டெப்பும் எங்களுக்கு எடுக்கல. எங்கள் வீடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லாக ரொம்ப நாஸ்தியாக தான் இருக்குது எங்கள் வீடெல்லாம். இந்த மாதிரி தான் இருக்குது. காவா தண்ணி இந்த இடத்துல போய் இந்த இடம் அப்படியே இது காலி பண்ணி போயிட்டாங்க. அவ்வளோ ஃபுல்லாக இருக்குது எங்கள் வீடு எல்லாமே. இந்த காவா தண்ணி இறங்கி எங்கள் தொட்டி தண்ணி எங்களுக்கு யூஸ் பண்ண முடியல. காலர் வாட்டர் எங்களுக்கு எதுவும் யூஸ் பண்ணல, எல்லாம் அப்படி தான் இருக்குது வீடே. இப்போ நாங்கள் இங்கே இந்த வீட்டை பூட்டிட்டு தான் இப்போ மேலே இருக்கிறோம். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இப்போ எங்கள் வீடே ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. எங்கள் வீடே எங்கள் வீட்டு உள்ள கூட போய் பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. எதுவுமே பண்ண முடியாது இப்போ எங்கள் வீட்டில். இது வரையிலும் வந்து அதிகாரிகளும் சரி எங்கள் வார்டு கவுன்சிலரும் எங்களுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. தலைவரும் கூட வந்து எங்களுக்கு இன்னும் இது வரையிலும் தலைவர் வந்து இப்படி நடந்தது, இது வரையிலும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே எடுக்கல, எந்த ஒரு இதுவுமே பார்க்கல. எங்களுக்கு எந்த உதவியும் எங்களுக்கு செய்யல சார் இது வரையிலும். பாருங்க எங்கள் தெருவுங்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ஒரு நாள் வந்து அந்த குப்பையை அள்ளுனாங்க, அதோட வரவே யாரும் வந்து எதுவும் செய்யலை.
எங்களுக்கு வந்து சார் இப்போ மகளிர் குழு நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2000 மகளிர் குழு கிட்ட இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டவங்க தான். அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு எங்களுக்கு இப்போ விவசாய கடன்லாம் தள்ளுபடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கு 20,000 30,000 அப்படி தான் வாங்கியிருக்காங்க. இப்போ அனைத்து மகளிர் குழு சார்பில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு அறிக்கையிட்டு எங்களுக்கு வந்து இந்த குழு கடன்களை வந்து கொஞ்சம் தள்ளுபடி பண்ணுறதுக்கு அது பண்ணுறதுக்கு உங்கள்
மகளிர் என்ன அந்த கடன் பற்றி தான்
ஆமாங்க, எல்லா குழுலையுமே கடன் வாங்கியிருக்காங்க. ஆமாம், 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் 3 லட்சம் டெய்லி இல்லைம்மா, மாதம் ஒரு
டெய்லி கட்டணும்.
மானிய லோனுன்றாங்க. அந்த மானிய லோனு கூட எங்களுக்கு தள்ளுபடி பண்றது கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
இப்போ அதான் ஒரு குழுக்கு வந்து அந்தந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. 5 வருஷம் இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 5 லட்சத்தை வாங்கி 12 பேரோ 15 பேரோ அவங்க கடன் தான், இன்ட்ரெஸ்ட் தான் அதுக்கும்.
கடன் மாதிரி பெறுறதா?
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இது வந்து கொஞ்சம் தள்ளுபடி பண்ணாங்கன்னா, ஏன்னா இப்போ எல்லாருமே வாழ்வாதாரம், யாருமே வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை, ஒரு மாதம் யாருமே வேலை செய்ய முடியல, அவங்களுக்கு எந்த ஒரு வருமானத்துக்கு இப்போ வழி கிடையாது. அதனால் வந்துட்டு இதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணாங்கன்னா மகளிர் சார்பில் கிட்டத்தட்ட எவ்வளவோ குழுக்கள் இருக்காங்க. குழுக்கள்லாம் லேடிஸ் எல்லாமே வாங்கியிருக்காங்க.
அரசுக்கிட்ட எடுத்து போய் சேர்க்குறேன்.
அது கொஞ்சம் சேர்த்து எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா உண்மையிலுமே எல்லாருக்கும் கண்டிப்பாக.
கட்டாயம் செய்வோம்மா, கவலைப்படாது. என்ன செய்யறதுங்க? அதை நாங்களே அள்ளுவோம். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு மழை தண்ணி போகிறதுக்கு வழி கிடையாது சார். இந்த ஒரு மழை பெஞ்சா கூட எங்களுக்கு ரோட்லேயும் தண்ணி நிற்கிது, இவ்வளோ தண்ணி நிற்கிது. இவ்வளோ தண்ணி நிற்கிறப்ப எங்களுக்கு வந்து இந்த காவா தண்ணி எல்லாம் கலந்து எல்லாம் உடம்பு சரியில்லாமல் போயிடுறோம் அந்த டைமு.
இப்ப தேவைப்படுறது லோன் தான். ஏன்னா மாசம் மாசம் நாங்க இது வரைக்கும் தவணை தவறாம தான் கட்டி ஒரு குழுல வந்து 5 லட்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
மாசம் மாசம் எவ்வளோ கட்டுவீங்க?
அந்த டியூவை பொறுத்து 20 மாசம் 15 மாசம் போடுறாங்களே, குறைஞ்சது 30,000க்கு மேலதான் ஒரு குழு கொண்டு போய் மாசம் மாசம்.
அதை இப்ப என்ன சொல்லணும்? அந்த கடனையே நீக்க சொல்லணுமா?
பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்களுக்கு.
ஏன்னா இப்போ வந்து எங்களுக்கு வருமானமும் இல்லை, வேலையும் இது இதில் இப்போ எல்லா கம்பெனிலையும் தண்ணி பூந்து எல்லாமே லாஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்கூலில் தான் சார் வேலை செய்கிறேன், மாதம் 5000 தான் சம்பளம். இப்போ ஸ்கூல்லேயே வந்து பல லட்சத்துக்கு ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுனால இப்போ எங்களுக்கு இந்த மாதம் இன்னும் எங்களுக்கு சேலரியே தரல. இன்னும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அரசுக்கு எடுத்துகிட்டு போய் அறிக்கை மூலமாக சொல்லுவோம், நீக்க சொல்லுவோம்.
பாதிக்கப்பட்ட இடத்துல பண்ணா மட்டும் கூட போதும்.
எல்லா இடமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
அதுதான் எந்தெந்த இடம், அந்த மாதிரி.
கடலூர், தூத்துக்குடி
எங்கள் வீட்டில் ஒரு சில்லற சாமானை தவிர மற்ற எல்லா சாமானும் போயிடுச்சு சார். இத்தனை வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டு சிறு சிறு சேர்த்த பொருள் ஒன்று கூடமே இல்லை, எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் அது எப்படி சொல்லாம கொள்ளாம எங்களுக்கு தண்ணி திறந்துட்டு இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க எங்களை. நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க? அரசாங்கம் அவ்வளோ பொறுப்பு இல்லாமல் எங்களுக்கு நடக்கிறாங்க. நாங்கள் எங்கே போய் யாருக்கிட்ட போய் முறையிடுறது? அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க இந்த வாட்டி எங்களை. யார் வீட்லயும் போய் நாங்கள் எது ஒரு பொருள் கூட தூக்கி போய் வைக்கவும் முடியாது. தண்ணி அப்படி அடிச்சிட்டு வருது. நாங்கள் போட்ட நைட்டியோட எழுந்து வெளியே போனவங்க தான் சார். இப்போ நாங்கள் எந்த துணி இல்லாமல் தான் இருக்கிறோம். எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. ஒரு பொருளும் இல்லை வீட்டில். சிலுவர் சாமான் தவிர ஒன்றுமே கிடையாது எங்கள் வீட்டில். எல்லாம் ஒரு ஒரு கஷ்டப்பட்டு வாங்கின பொருளுங்க எல்லாமே, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் எல்லாமே எங்களுக்கு எல்லாமே போயிடுச்சு. நாங்கள் எதை வச்சு நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது சொல்லுங்க? மேல் அதிகாரிங்க எங்களுக்கு தண்ணி திறந்து விடுறாங்கன்னு சொல்லவே இல்லை, அலௌன்ஸ் பண்ணவே இல்லை.
நம்மளே செய்வோம். இந்த குப்பையில் அள்ளுறதுக்கு
10 நாள் ஆகுது சார். இந்த பக்கம் குப்பை வண்டி வந்து குப்பை வண்டி வந்து 10 நாள் ஆச்சு.
எங்களுக்கு ஒரு இடத்துல வச்சுட்டு அவங்கள வந்து எடுத்துட்டு போக சொல்லு. இந்த தம்பி சீனிவாசன் உங்களுக்கு கூட இருப்பாங்க. வந்து அதை எடுத்துட்டு ப்ளீச்சிங் பவுடர் இதெல்லாம் போட்டு இந்த இதெல்லாம் கொஞ்சம் காவாயெல்லாம் நம்ம கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கணும். இதை வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போகணும்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகுது சார். குழந்தைங்க வெளியே வந்து கூட உட்கார முடியல. காவா இப்ப போட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே தண்ணி போல. இப்ப பிரச்சனை கிடையாது. மழை தண்ணினால இந்த காவா பிரச்சனை கிடையாது. இது ஸ்டார்ட்ல இருந்தே இந்த எண்டு வரைக்குமே தண்ணி போகவே.
வடிகால் இல்லையா?
வடிகால் சரியான ஒரு மேட்ல உண்டி
சரியான இது ஒரு பழுப்பு இருக்கு தண்ணி போற அளவுக்கு. இந்த பழுப்புல வந்து இந்த தண்ணி இந்த பக்கம் போற மாதிரி எங்களுக்கு கட்டவே இல்லை. இங்க இருந்து 2 பழுப்பு, அந்த ஒரு கிலோ அரை கிலோமீட்டர் தாண்டி ஒரு பழுப்பு இருக்கு. அதுலதான் இந்த தண்ணி மொத்தம் போய் ஆகணும். இங்க இருந்து போற அளவுக்கு அங்க காவாயில எல்லாம் அடைச்சு கிடக்கு. நாங்களும் 3 வருஷமா இல்ல சார், எடுக்கல சார்.
ரெண்டு பேரும் கான்டாக்ட்
எடுத்தா போவோம், ஒரு அளவுக்காவது தண்ணி போகும்.
ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு
ஆனா அதையும் கவனிக்கல எங்களுக்கு. மழை பெஞ்சா இவ்வளவு தண்ணி நிக்குது சார் ரோட்ல.
இல்ல, இது மேடு பகுதி, இது பள்ளம்.
எல்லாம் க்ளீன் பண்ணா இது ஆழமே கிடையாது.
பாத்தீங்கன்னா
ஒரு அடி ஆழம் தான் இருக்கு காவா.
ஏதோ செய்யணும்னு செஞ்சுட்டாங்க, அவ்வளோ. அக்கறையோட செய்யல,
அகலமும் கிடையாது. ஏதோ போடணும் கடமைக்காக இங்க காவா போடணும்,
கடமையா செய்யறதில்ல,
கடமையா
அத மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட்ல நாங்க போட்டுட்டோம் ஒரு அத்தாட்சி, அவ்வளவுதான்.
வெயில் நாள்ல கூட இப்படிதான் தண்ணி
இந்த தண்ணி வந்து எப்பவுமே இப்படிதான். ஒரு
அந்த சைடுல போனீங்கன்னா இன்னும் மோசமா இருக்கும்.
கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பெருமழைக்கு தம்பி தலைமையில தான் எல்லாம் எடுத்தோம்.
5 மணி ஆயிடுச்சுன்னா
எடுத்து இப்படி போட்டுட்டு.
எடுத்தாலே போதும்.